திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி குறித்த சோடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தர கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நிச்சயங்களும் ஜெயகிந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய அளவில் சென்னையில் அன்னதானம் நடக்குது. அண்ணனோட அன்னதானம் நிச்சயமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கணும் அண்ணனை. அந்த விஷயம் வந்து பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். ஏன்னா லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. ரொம்ப சூப்பரான அன்னதானம். என்ன சார் சொல்கிறீங்க? நல்லா என்ன சார் கொட்டாய் அப்படின்னு கேட்குறேன். செம்ம சாப்பாடு திருவனந்தபுரத்தில் நல்ல சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, தயிர், அப்புறம் 4 பாயாசம் இடையில, காய்கறிகள் 17 வகையான காய்கறிகள். சாப்பிட வயிறு தான் வேணும். நல்லா சாப்பிட்டேன், செம்ம சாப்பாடு. என்னுடைய உயிர் தோழி லண்டன் பிரியா வந்து 10,000 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த 10,000 ரூபா எதுக்குன்னா, ஸ்ரீரங்கத்தில் நடக்க அன்னதானம் போட போகிறோம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு உதவி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு, சென்னையில் நடக்கக்கூடிய கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருக்காங்க. இது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, லண்டனில் இருக்கக்கூடிய என்னுடைய தோழி பிரியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக காளிமலைக்கு அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிறது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இப்போ நீங்கள் ஸ்ரீரங்க அன்னதானம் ஒரு பெரிய லெவலில் ப்ளே பண்ணும் நிச்சயமாக. அதை விட சிறப்பான விஷயம், நீங்கள் மனசில் ஒரு பொன்னி அரிசி வேணும், சாப்பாட்டு அரிசி வேணும்னா அற்புதமான அரிசி. உண்மையிலே என் பெரம்பலூரில் பாடலூரில் அனிதா இருக்கா, என் ஃப்ரெண்டு. அவள் வந்து அரிசி வாங்கினான். நானே அன்றைக்கி இதில் போகல, காரில் கொண்டு போய் போட்டுட்டு போனேன், கேட்டாங்கன்னு சொல்லி. அரிசியை சாப்பிட்டுட்டு சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஜம்முன்னு இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு நிச்சயமாக மண்ணச்சநல்லூர் அரிசி பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு நிச்சயமாக. நான் சொல்கிற பதிவு. ஏன் சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சுண்ணாம்பு சத்து நிறைந்தது, சுவையான அரிசி, இயற்கை உரங்கள் போட்டது, செயற்கை உரம் போடாதது. சாப்பாடு நல்லா ஜெனியூனாக இருக்கும், நல்லா உண்மையில சூப்பராக இருக்கும். நிச்சயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், பயன்பெறுங்க. அதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 7339124224. சரிங்க சார். இன்றைக்கி வந்து பத்துக்காணி காளிமலைக்கு திருச்சியிலேருந்து ஒரு வண்டி போகுது. 3 இடம் இருக்குது. நிச்சயமாக வர்றவங்க வாங்க, கடைசி வாய்ப்பு. இங்கே மழையெல்லாம் இல்லை, வானம் மூடிக்கிட்டு நல்லா இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக திருவனந்தபுரத்தில் இருக்குது.
சாரி, செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு ஃபுல்லாக அண்ணனோட ஜேர்னி. நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். செம்ம கல்யாணம். அதாவது கேபிஎனோட பேத்தி சங்ககிரியில், அப்புறம் சூர்யா பேக்கரியோட ஸ்வீட்ஸு, அவங்க பேக்கரிஸ் அவங்களோட கல்யாணத்துக்கு போயிருந்தேன். செம்ம வரவேற்பு. நான் பார்த்த விஷயத்தை தான் சொல்கிறேன். நான் நிச்சயமாக சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி நம்ம கல்யாணம் பண்ணுறோம். அப்போ அவங்க வந்து நேற்று மட்டும் ஒரு நான் அண்ணனுக்காக வெயிட் பண்ணேன். ஒரு 1000 கார் உள்ளே போயிடுச்சு. பெரிய மண்டபம், 1000 கார் உள்ளே போயிருக்குன்னா பார்த்துங்க அப்போ எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்னு. விதவிதமான காரு எல்லாம், காரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் 5 கோடி 3 கோடி அந்த மாதிரி கார் தான். நீங்கள் பணக்காரராகணும்னா நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அப்போ அங்கே போனோன்னு எல்லாருமே பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்கறதுக்காக லைனில் எல்லாம் அங்கிட்டு தனி லைன் க்யூ பெரிய லைனில் நின்றுச்சு. ஆனால் செம்ம மழை, மழையிலையும் செம்ம கும்பல். அப்புறம் நானும் அண்ணன் வந்தோம், உள்ளே போனோம். மாப்பிள்ளையோட அப்பா அம்மா வந்துட்டாங்க. வந்து என்னை எங்களை தனியாக வேறு லைனில் திரும்பி வர்றல என்னுடைய கூப்பிட்டு போய் பெரிய லெவலில் ஆசீர்வாதம் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. பாட்டு, பெரிய மண்டபம், ஏசி ஹாலு, பெரிய லெவலில். அடுத்த மண்டபத்தில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, அதான் அவங்களுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மண்டபத்தில் பஃபே சாப்பாடு. நம்மளாம் இன்றைக்கி காலத்தில் காலப்போக்கில் யாருமே உட்கார வச்சு சாப்பாடு போடுறதில்ல. உண்மையாக அவனுக்கு என்னென்ன வேணுமோ சாப்பிட்றான். அள்ளி எல்லாமே தட்டில் ஆசையாக வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அந்த தட்டு நிறைய சாப்பாடு இருக்குது. அந்த சாப்பாடு இருக்கையில் அந்த சாப்பாடு பாதியை சாப்பிட்டு அப்படியே தான் பாதி பாதியாக வச்சுட்டு போகிறான். நம்மளும் என்றைக்கு பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி விஷயம். இப்போ நம்ம எப்படியாவது பணக்காரர் ஆகணும், அதுதான் கான்செப்ட்டு. நம்ம பணக்காரர் ஆகணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. ஐஸ்கிரீம் ஒரு பக்கெட்டு ஓடுது, பயங்கரம் செம்ம 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது. மண்டபமே பெரிய மண்டபம்னு பார்த்துங்க. அப்புறம் இந்த சாப்பிட்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா விதவிதமாக எடுத்து கசா முச்சான்னு அள்ளி போட்டு பாதி பாதியாக எல்லாம் கிடக்கு. இது யாருக்கு புண்ணியம்? நான் சொல்லக்கூடிய பதிவு, நம்ம தட்டை எடுத்துகிட்டு போகிறோம், நமக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம். நம்ம இலை போட்டு உட்கார வச்சு நம்மளை பார்த்து பார்த்து கவனிக்கிற காலம்லாம் போயிடுச்சு இன்னைக்கு. நான் சொல்கிற பதிவு. அப்போ நம்ம பணக்காரராங்கன்னா என்ன பண்ணணும்? முதல் விஷயம், உணவை மட்டும் எங்கேயும் வீணாக்கக்கூடாது. முதல் விஷயம். அதுவும் சரி, உணவை வீணாக்குறான் ஒரு பக்கெட்டு. இந்த தண்ணி இருக்கு பாருங்க, அந்த 1/2 லிட்டர் பாட்டில் குடிச்சு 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 கா பாட்டில் கா பாட்டில் குடிட்டா குடிச்சு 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 பாட்டில் கிடைக்கும். எவ்வளோ தண்ணி பாட்டிலில் அப்படியே குடிச்சிட்டு பாதி பாதியாக வச்சிட்றாங்க. அப்புறம் சரின்ட்டு கை கழுவுற இடத்துக்கு போனால் அப்படியே தண்ணியை திறந்து விட்டு அப்படியே கை கழுவுறாங்க.
இப்போ இது என்ன பழக்க வழக்க முறைகள்? அப்போ நமக்கு எப்படி பணம் வரும்? நம்ம 100 பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டாலும் என்ன பண்ணணும்னா, எல்லாரையும் உட்கார வச்சு இலையை போட்டு இது சாப்பிடுமா, இது வேணுமா, அது வேணுமான்னு கேட்டு கேட்டு பரிமாறுறது தான் சிறப்பான விஷயம். அப்போ நம்மளும் பணக்காரராகணும், நம்மளும் பெரிய லெவலில் பணத்தை, பெரிய பணக்காரங்க கல்யாணம் தான், நான் தப்பே சொல்லலை. உணவை வீணாக்குறாங்களே, தண்ணியை எல்லாரும் குடிச்சு குடிச்சிட்டு வச்சுட்டு வீணாக்குறாங்களே, ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க பயங்கரமாக இருக்குன்னா ஐஸ்கிரீம் அப்படியே சாப்பிட்டுட்டு கால் ஐஸ்கிரீம் அப்படியே இருக்குது, எல்லா பொருட்களும் வீணாக போய் கிடக்கு. இப்போ நம்ம ஏன் இவ்வளோ செலவு பண்ணி மக்களை வர வச்சு உணவுப் பொருளை வீணாக்கணும்? அப்போ நமக்கு பணம் வருமா? நான் சொல்லக்கூடிய பதிவு, அவங்க செய்கிறாங்க, நம்ம விருந்து நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்ருக்கோமேன்னு நல்லா செய்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? உணவை நமக்கு தேவையான மட்டும் எடுத்து சாப்பிடணும். நம்ம வயிறுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து சாப்பிட்றது தான் நமக்கு பணம் வரும். நீங்கள் அவங்க போடுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்றலான்னு ஆசைப்பட்டு அள்ளி வச்சிங்கன்னா நிச்சயமாக நமக்கு மீதி வச்சிங்கன்னா பணம் வராது. அதே மாதிரி தான் தண்ணியை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கேரி ஆன் பண்ணுறீங்களோ அது பெரிய விஷயம். அதே மாதிரி கை கால் வேலையும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அந்த இது பண்ணலையும் தண்ணியை திறந்து விட்டுட்டு வாயை கொப்பளிக்கிறேன்னு சொல்லி வாயை கொப்பளிச்சுக்கிட்டு தண்ணியை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்களோ, யூனிவர்ஸில் தண்ணியை வேஸ்ட் பண்ணுறவன், உணவை வேஸ்ட் பண்ணுறவனுக்கெல்லாம் நிச்சயமாக சாப்பாட்டுக்கு வழியே இருக்காது. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். நீங்கள் அவங்க தான் சார் கல்யாண மண்டபத்தில் போடுறாங்க சார், நான் சாப்பிட்றேன் சார், உங்களுக்கு என்ன சார் ஆச்சு, நீங்கள் ஏன் சார் கையில் சார் இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னா பணத்தை ஈர்க்க முடியாது. பணத்தை ஈர்க்கணும்னா அந்த இடத்துல உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதே மாதிரி தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்பயுமே பஞ்சபூதம் தான் சரியாக செயல்படுத்தும். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று. நீரை வீணாக்குறீங்க, அந்த சமைக்க நெருப்பு வேஸ்ட் ஆகுது, நிலத்தில் விளைஞ்ச பொருட்கள் வேஸ்டாக போகுது. அப்போ யூனிவர்ஸ் என்ன பண்ணும்? நமக்கு என்ன தப்பான விஷயத்தை பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும், திருப்பி நமக்கு பல மடங்காக கொடுக்கும். அப்போ நம்ம மனைவி என்ன பண்ணுவான், நம்மளை விட்டுட்டு முதல்ல போயிடுவா, நம்ம சோத்துக்கு வந்து நின்றுக்கிட்டு இருப்போம். இப்படிலாம் வீணாக்கிறவனுக்கு கதி தான் இதுதான். அப்போ நம்ம பணத்தை நோக்கி பயணப்படவே முடியாது. பணக்காரரை பார்த்து இப்போ என்றைக்குமே பொறாமப்படாதீங்க. ஐயோ இவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ணுறாங்க நம்ம நடான்னு அந்த மாதிரி எண்ணம் வச்சுக்காதீங்க, அது ஒரு பெரிய தவறாக போயிடும். நிச்சயமாக நான் பணத்தை ஈர்க்கணும், நானும் பெரிய பணக்காரன்னா தினமும் பணக்காரரோட பழகுங்க, பணக்காரரோட பேசுங்க, பணக்காரரை பொறாமப்படாதீங்க, கோவப்படாதீங்க, உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணாதீங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிச்சயமாக யூனிவர்ஸுக்கு அப்போ தான் பிடிக்கும். நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு. அப்போ நீங்கள் அது ஒத்தது ஒத்ததே இருக்கும், அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு போனதெல்லாம் காரெல்லாம் என்ன பண்ணால் திருப்பி ரிவர்ஸ் எடுத்து இறக்கி விட்டு திருப்பி ரிவர்ஸ் எடுத்து நிப்பாட்டினான் வெளியில் கிளம்புற மாதிரி. இப்போ இதெல்லாம் தான் ஒரு பணக்காரோட ஹேபிட்டு. நிச்சயமாக அது மாதிரி செயல்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபுவுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.